பரிதாபங்கள்ல கோபியும் சுதாகரும் லட்டை வச்சு ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. உண்மையிலுமே அதை பார்த்துட்டு ஒரு அம்மா வந்து விரக்தி ஆகி அவங்க சொல்றாங்க, நான்லாம் லட்டு திங்கிறதே இல்லை, அதெல்லாம் பல பேர் கைப்பட்டு வருது அப்படின்னு அவருடைய கொந்தளிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதை கிண்டல் செய்து பரிதாபங்கள்ல வீடியோ போடுறாங்க. உண்மையிலுமே பரிதாபங்கள் சேனலுக்கு நம்ம ஒரு கேள்வியை கேட்கிறோம். அது அவருடைய மனதை எவ்வளவு பாதிப்புக்குள்ளாக்கியிருக்கும், அவங்க எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பாங்க. நம்ம சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு இதை வந்து நம்ம கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க, நம்மளை கேலி பண்ணிட்டாங்க, நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு அவங்க மனது எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். அது இல்லாம அந்த லட்டு பரிதாபங்கள்னால ஒட்டுமொத்த இந்துக்களுடைய மனநிலை எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கணுமா இல்லையா கோபி சுதாகரும்? ஏன்னா எல்லாருக்காகவும் நீங்க சட்டையர் பண்றவங்க, அந்த பக்கம் மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு யோசிச்சுட்டு பண்ணணும்ல அப்படின்னு நமக்கும் சொல்லதான் தோணுது. ஆனா அவங்கள வச்சு செய்யறதுல தப்பே இல்லை. ஏன்னா இதே அவாள்லாம் சேர்ந்து என் கோவிலுக்குள்ள நான் செஞ்ச சிலை, நான் கட்டின கோவில், அந்த கோவில் கருவறைக்குள்ள நீ வரக்கூடாது, நீ வந்தா தீட்டு அப்படின்னு ஒரு சொம்பு தண்ணியை தெளிச்சு விட்டு எங்களை வெளியே துரத்தி விட்டான்ல, அவாளை செய்யறதுல எந்த தவறும் கிடையாது. இப்ப இன்னைக்கு கோபி சுதாகர் உங்களை விமர்சிச்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால உங்க இந்துக்கள் மனது புண்படுது. கடலில் 800க்கும் மேற்பட்ட மீனவன், என்னுடைய இந்து மீனவன், நீ இந்து மீனவனே வச்சுக்க, இறந்து போனான்ல, ராமேஸ்வரத்துல இருந்து போனவனை சுட்டு கொன்னான்ல, அதுக்கு இந்த இந்துக்கள் எங்க போனீங்க? அன்னைக்கு இந்துக்கள் மனது பாதிக்கப்படல. ஆந்திர காட்டுக்குள்ள 20 இந்துக்களை சுட்டு கொன்னப்போ உங்க மனது புண்படல. கேரளாவில இருந்து எங்களை அடிச்சு விரட்டினப்போ உங்களுக்கு மனது புண்படல. கர்நாடகால இருந்து அடிச்சு விரட்டினப்ப மனது புண்படல. இன்னைக்கு புண்பட்டுருதோ? உங்களை சொன்னா வந்து உங்களுக்கு உடனே புண்பட்டுரும். ஏண்டா டேய், உனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாடா.